அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இங்கு நாம் பார்க்க இருப்பது வாசலில் கோலம் போடுவது நம்மளுக்கு நல்ல பலனை தருமா? ஏன் இந்த கேள்வி? வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு நாம் எல்லா பலனையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். அதில் போல இந்த வாசலில் கோலம் போடுவது இந்துக்கள் மட்டும்தான் போடுகிறார்கள், மற்றவர்கள் போடுவதில்லை. அவர்களுக்கு இனிமையாக தரக்கூடிய ஒரு நம்பிக்கை ஒரு அமைகிறது. அந்த வகையில் இந்த கோலம் போடுவதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய அனுகிரகம், அதே போல் இந்த கோலமாவோடு சேர்த்து மாப்பொடி கலந்து செல்வதால் பச்சுக்கள் சாப்பிடுவதும் நம்மளை வாழ வைக்கக்கூடிய குலதெய்வமும் நம்மளுடைய முன்னோர்களுடைய தோஷங்களும் நிவர்த்தியாவதற்கு இந்த கோலம் போடுவது ஒரு விசேஷம். விசேஷ காலங்களில் மட்டும் போட்டால் மட்டும் போதாது, தினசரி வைபவங்களுக்கு கோலம் இடுவது ஒரு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. வாழ்க்கை என்பது எல்லா விதமான நன்மைகள் தரக்கூடிய ஒரு இனிமை. இந்த இனிமையில் நாம் இந்த வைபோகத்தை செய்வது ஒரு விசேஷம். அதே போல கோலம் இடுவது மட்டுமல்லாமல் வாசலை சாணம் தெளித்து கோலம் இடுவது அதோடு விசேஷம். விசேஷ காலங்களில் மட்டுமல்ல, மற்ற காலங்களிலும் திருமண வைபோக காலங்களிலும் மற்ற காலங்களிலும் இந்த கோலம் இடுவது ஒரு விசேஷமாக இருக்கும். கோலம் என்பது நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வமும் நம்மளுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் இஷ்ட தெய்வங்களும் வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கும் பட்சத்தில் இந்த கோலம் இடுவது ஒரு விசேஷம். காலை மாலை இரு நேரங்களையும் மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டில் வருவார். நம்மளுடைய வீட்டில் வரும்பொழுது நம்ம விளக்கை ஏற்றி மகாலட்சுமியுடைய மந்திரங்களை சொல்லி நாம் வீட்டில் வழிபட்டால் நம்மளுடைய கிரகங்களில் இருந்து எத்தனை கிரகங்கள் இருந்தாலோ அத்தனை கிரகங்களில் இருந்து நாம் விடுபட்டு அந்த கோலம் மூலம் நமக்கு எல்லா விதமான நன்மைகள், நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய இஷ்ட தெய்வங்களும் குல தெய்வமும் அதன் மூலம் வரும் என்பதை இந்த காணொளி மூலம் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வார் ஹரிகர சுப்பிரமணியன். வணக்கம்.